பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. يا أيها الناس, இங்கே ஆரம்பத்தில் யா மேலே வந்து சின்ன மத்து இருக்குது. 3லேருந்து 4 அலிஃப் வரைக்கும் அந்த யாவை நம்ம நீட்டி ஓதணும். அப்புறம் யா ஐயுஹன்னாசுல நூன் மேலே ஷத் இருக்குது, நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். யா ஐயுஹன்னாசு உஅ்புது ரப்பக்கும், ரப்பக்கும்ல ரா மேலே ஜபர் இருக்குது, ராவை நம்ம வல்லினமாக ஓதணும். ரப்பக்குமுல்லதி ஹலகக்கும் வல்லதீன மின், இந்த இடத்துல சுக்குன் பெற்ற நூனுக்கு அப்புறம் காஃப் வருது. இங்கே இஹ்ஃபாவுடைய சட்டம் வருதுனால நம்ம குட்னா செஞ்சு ஓதணும். மின் கபலிக்கும், பா மேலே சுக்குன் வருது. பா சுக்குன் வந்து கல்கலாவுடைய எழுத்து. அப்போ அந்த பா சுக்குன் நம்ம அசைச்சு ஓதணும். கபலிக்கும், கப அப்படின்னு அசைச்சு ஓதணும். கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கிறதுனால சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். இது மாதிரி நிறைய தஜ்வீத் ரூல்ஸ் தெரிஞ்சுக்க தமிழ் தஜ்வீத் சேனலை Subscribe பண்ணுங்கள்.